ஐயா தர்மலிங்கம் ஐயா யாருன்னு தெரியாது. ஆனால் அவர் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப சீனியரானவர், நம்ம கட்சிக்கு வந்தவர். குறிப்பாக நான் வந்து தலைமறைவு வாழ்க்கையை தொடங்குவதற்கு அந்த காலகட்டத்தில் தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி இந்த பகுதிகளெல்லாம் சுற்றி அலையும் பொழுது முதல்ல வந்து கட்சியிலேருந்து சிபிஐ எம்எல் கட்சியிலேருந்து எனக்கு தொடர்பு கொடுக்கப்பட்ட நபர் யார் அப்படின்னா ஐயா தர்மலிங்கம் ஐயா தான். ஏன் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஏழு காலகட்டத்தில், எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு காலகட்டத்தில் எம்எல் பார்ட்டி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், அவங்களுக்குள்ள ஒரு பெரிய விவாதங்கள் நடந்து எந்த வழியில் வந்து போகிறது அப்படின்றதுக்கான ஒரு விவாதம் வந்து நடந்தது. அந்த விவாதங்களில் வந்து இவர் ரொம்ப முக்கியமாக பங்கெடுத்துக்கிட்டார். பங்கெடுத்துக்கிட்டு அவருடைய வீடை வந்து அவருடைய வீடை வந்து அவங்க விவாதிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு அவர் அனுமதித்தார். ஆனால் ஆனால் அந்த விவாதங்களில் எதுவும் ஒரு ஒற்றுமை ஆகலை. மூணு பிரிவாக பிரிஞ்சிட்டாங்க. டிஎன்ஓசி, எஸ்ஓசி, வினோத் மிஸ்ரா குழு, விடுதலை குழு, இந்த மூணு பிரிவாக வந்து பிரிஞ்சிட்டாங்க. ஆனாலும் அவர் அப்போவே அந்த காலகட்டத்திலேயே அவங்க பிரிஞ்சாலும் சிபிஐ எம்எல் வினோத் மிஸ்ரா தலைமையில் இருக்கக்கூடிய விடுதலை குழு, அந்த குழுவில் வந்து தன்னை இணைச்சிக்கிட்டார். அப்போ எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அவர் சில ஆளுகளை அறிமுகப்படுத்துறது, சில பகுதிகளுக்கு புதுக்கோட்டை, திருச்சி போன்ற பகுதிகளுக்கு என்னை கூட்டிகிட்டு போவார். ஏன்னா அப்போ இது சிபிஐ எம்எல்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாவே போலீஸ் வந்து பிடிச்சி போயிடுவான், எது வேணாலும் செய்யலாம் அந்த காலகட்டம். குறிப்பாக தேவாரம் மாதிரி போலீஸ் அதிகாரிகள் ரொம்ப கொடுமையாக வட மாவட்டங்களில், தென்னார்காடு, வடார்காடு மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து ரொம்ப கொடுமையாக வந்து அந்த சிபிஐ எம்எல் தோழர்களை வேட்டையாடிக்கிட்டு இருந்த காலகட்டம்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் அவருடைய பயணம்ன்றது அவர் எப்போ பார்த்தாலும் லீவ் போட்டு வந்துடுவார். அவர் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருக்கார், ஆனால் லீவ் போட்டு வந்துடுவார். வந்து போய் அரசியல் வேலை பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப எனக்கு உறுதுணையாக இருந்தவர். அடுத்து நாங்கள் வந்து இப்போ ச சில தோழர்களை வந்து பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை இந்த ஏரியாவில எல்லாம் பிக்கப் பண்ணும் பொழுது பூஞ்சையரசன் போன்ற தோழர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி விட்டார். அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அது மாதிரி அரசியல் வேலைகளில் அவர் ரொம்ப என்ன இடையூறு இருந்தாலும் அந்த இடையூறை எதிர்கொண்டு என்ன வழக்கு போட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற அடிப்படையில் அவர் வந்து செயல்பட்டார் சிபிஐ எம்எல்ல. அதற்கு பின்னால் எண்பத்தி ஒம்போதில் வந்து நானும் சிபிஐ எம்எல்ல இருந்து நானும் கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். முதல்ல தலைமறைவாக இருந்தேன். அப்புறம் வெளியே வந்த பிறகு தோழர் திருமாவளவன் வந்து என்னை வந்து சந்தித்தார். அப்போ அந்த நம்ம கட்சியினுடைய கொள்கையெல்லாம் பேசின பிறகு இது ரொம்ப சரியாக இருக்குது அப்படின்ற அடிப்படையில் நம்ம கட்சியில் இணைந்து எண்பத்தி ஒம்போதுலேருந்து இது வரைக்கும் வந்து இருக்கிறேன் நம்ம கட்சியில். அதாவது இப்போ அவரை நினைக்கும் பொழுது வந்து என்னென்னா, அவர் தான் வந்து நம்மளுக்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுத்தவர். ஐயா தர்மலிங்கம் ஐயா வந்து நம்மளுடைய அரசியல் வேலைக்கு ஒரு பெரிய அடித்தளத்தை வந்து உருவாக்கி கொடுத்தவர். அதனால் அவர் வந்து இங்கே இருக்கும் பொழுது அவர் என்னை வந்து எனக்கு உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்டான்லி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனார். அவர் மைத்துனர் அங்கே வந்து இதாக இருக்கார். தம்பி ஞானபாரதி, உங்கள் ரிலேட்டிவ் அங்கே பெரிய டாக்டராக இருக்கார்ல ஸ்டான்லியில், ஆ அங்கே கூட்டிகிட்டு போய் என்னைய டெஸ்டெல்லாம் வந்து பண்ணி மாத்திரை இதெல்லாம் வந்து இது பண்ணார். அது மாதிரி வந்து நிறைய இடங்களுக்கு வந்து என்னைய வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. உங்களே என்னைய எனக்கு என்னைய அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்னான்னு தெரியல. ஆ அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தம்பியை வந்து இது மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகி இப்படி இருந்தாலும் வந்து வேலையில் தொடர்ச்சியாக ஒரு சயின்டிஸ்டாக இருக்கார் ஞானபாரதி தம்பி, நம்ம ஐயாவனுடைய பையன் அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க அவர். அப்போ அவருக்கு வந்து ஒத்துழைப்பாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பெண்ணு வந்து ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்டார். நானும் கொஞ்சம் முயற்சியெல்லாம் பண்ணேன். ஆனால் அது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. இன்னும் அவர் அப்படியே தான் கஷ்டத்தோடு இருக்கார்.
அடுத்து அரசு பேசு பேசு பேசு.
அவர் குடும்பமும் தெரியணும் இல்லையா? நீ வந்து பேசணுமா? அதனால் ஐயா தர்மலிங்கம் ஐயா வந்து நம்மளுக்கு அரசியல் ரீதியாக ஒரு பெரிய முன்னோடி. நான் முத முதல்ல கட்சிக்கு மெம்பர்ஷிப்புன்ற இது பண்ணும் பொழுது அரசியல் குழுவில் தான் வந்து தலைவர் என்னை வந்து பேரை போட்டார். அதுக்கடுத்து ஒழுங்கு நடவடிக்கை குழு தான் அதுக்கடுத்து வந்து இது பண்ணார். ஐயாவுக்கும் அதே மாதிரி தான் போட்டார். தர்மலிங்கம் ஐயாவுக்கும் முதல்ல அரசியல் குழு தலைமைன்னு போட்டார், அதுக்கடுத்து ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைமைன்ற போட்டார். ஆ வந்து அவர் இருக்கிற காலகட்டம் வரைக்கும் வந்து சின்சியராகவும் நேர்மையாகவும் கட்சிக்கு விசுவாசமாகவும் மக்களுக்கு விசுவாசமாகவும் அவர் வந்து செயல்பட்டதை நினச்சி நாமளும் தொடர்ச்சியாக அவருடைய பாதையில் தொடர்ச்சியாக பயணத்தை மேற்கொள்வோம் என்று கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த தலைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.